ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், முடிவு பரியந்தம் கூடவே இருக்கிறார். உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். மத்தேயு 28வது அதிகாரம் 19வது வசனம். திருமணமானவுடன் சீயோல் புத்தக ஊழியம் செய்ய நினைத்தார். ஆனால் தனது விசுவாச குறைவினால் அதை செய்ய முன்வரவில்லை. ஒரு நாள் வீட்டின் அருகில் உள்ள நண்பர் ஒருவர் இவரிடம் வந்து தனது வயலை விரிவுபடுத்த கொஞ்சம் பணம் தேவைப்படுகிறது என்றும், அந்த பணத்தை இவர் கொடுத்தால் 15 நாட்களுக்குள் திருப்பி தந்து விடுவதாகவும் கெஞ்சினார். அவருடைய சூழ்நிலையை கண்டுகொள்ளாமல் இவருக்கு இருக்க முடியவில்லை. சீயோல் தன் மனைவியை கூட கேட்காமல் தன் வியாபாரத்திற்கென்று வைத்திருந்த பணத்தை எடுத்து கொடுத்து விட்டார். அது அவனது பெற்றோரிடமிருந்து அவனுக்கு கிடைத்த பணமாகும். ஆனால் சொன்னபடி அந்த மனிதன் பணத்தை திருப்பி தரவில்லை. இதனால் கலக்கத்துடனும் குழப்பத்துடனும் சில மாதங்கள் கடந்தன. எல்லாவற்றையும் தேவனுடைய கரத்தில் விட்டுவிட தீர்மானித்தார் இந்த சீயோல். அதற்கு பின்புதான் மனதிற்கு நிம்மதி கிடைத்தது. கடன் கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கவே இல்லை. சீயோலின் மனைவி குடும்பத்தை நடத்த மிகவும் கஷ்டப்பட்டாள். ஓர் இரவு அவள் ஓர் கனவு கண்டாள். சோர்ந்து போகாதே, உன் இருதயத்தை அறிந்திருக்கிறேன் என்று சில தேவ தூதர்கள் மிகவும் சப்தமாக கூறினார்கள். அந்த கனவை தன் கணவனுடன் அதை சொல்லி பகிர்ந்து கொண்டாள். அவள் கண்ட கனவு சீயோலுக்கு ஆறுதலாக இருந்தது. அன்று புஸ்தக ஊழியம் செய்ய தீர்மானித்தார். அன்றிலிருந்து அக்டோபர் 2011ஆம் ஆண்டு வரை 29 வருட புஸ்தக ஊழிய பணியை நிறைவு செய்தார். இந்த ஊழியத்தில் தேவனுடைய பிரசன்னத்தையும் தேவ தூதர்களின் வழி நடத்துதலையும் கண்ணார கண்டார். சீயோல் தன் நண்பனுக்கு பணம் கடனாக கொடுத்திராவிட்டால் தங்கம், வெள்ளி போன்ற பொருட்களை விற்கும் வியாபாரியாக இருந்திருப்பார். தேவன் சீயோலை அவருடைய ஊழியத்திற்கென்று முன் குறித்திருந்தார். எனவேதான் தொழில் செய்ய வைத்திருந்த பணம் கடனாக கொடுக்கப்பட்டு திரும்ப கிடைக்காமலேயே போய்விட்டது. ஒரு சமயம் வேலை முடிந்து வீடு திரும்பும் நேரம் 20 நிமிடம் பேருந்துக்காக காத்திருந்தவர் அப்படியே தூங்கிவிட்டார். அவர் செல்ல வேண்டிய பேருந்து வந்தும் போய்விட்டது. அதை இவர் கவனிக்கவே இல்லை. பாதை கரடு முரடானது. அடிக்கடி விபத்துக்கள் நடக்கும் பகுதி அது. ஏன் அப்படி ஒரு தூக்கம் திடீரென்று வந்தது என்று கேள்வி மனதில் எழுந்தது இவருக்கு. ஆனால் அவர் தவறவிட்ட பேருந்து விபத்துக்குள்ளாகி அநேகர் காயமடைந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதை கேள்விப்பட்ட பின்புதான் திடீர் தூக்கத்திற்கான காரணம் இவருக்கு புரிய வந்தது. உலகத்தின் முடிவு பரியந்தமும் நான் உங்களுடனே இருக்கிறேன் என்ற வாக்குத்தத்தத்திற்காகவும் தேவனுடைய அதிசய நடத்துதலுக்காகவும் தேவனை ஸ்தோத்தரிக்கிறார். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.